ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வெள்ளூர் மாவட்டம் குடியாத்தமில் பாரம்பரிய அரிசி உணவு திருவிழா இந்த வருஷம் திருவள்ளுவர் கவர்மெண்ட் ஸ்கூலில் நேற்று நடந்ததுங்க. அங்கே நிறைய பேர் வந்து கடைங்கள் போட்டுட்டு இருந்தாங்கங்க. அங்கே நான் என்ன வாங்கினேன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய செடிங்க விற்றுட்டு இருந்தாங்கங்க. ஃபஸ்ட்டு போனோடனே கண்ணில் பட்டது புதினா செடி தாங்க. millet noodles வாங்கினோங்க. இது சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கினதுன்னு நினைக்கிறேன். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு. முருங்கைக்கீரை பொடிங்க, இதுவும் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதனால சரி ஓகே அதையும் வாங்கியாச்சு. இது முருங்கைக்கீரையில் பாஸ்தா வெரைட்டிங்க, மில்லட் பாஸ்தா. இதுவும் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தாங்க வாங்கினேன். பெருங்காயம் ரொம்ப சூப்பராக ஸ்மெல் வந்துச்சுங்க. இது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேங்க. இதுவும் பெருங்காயம் தான், ஆனால் இது கூட ஒன்று வாங்கினேங்க, அது கூட வந்துச்சு. இது அது எதுன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த பாட்டிலில் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வந்து ஊற்றிட்டு ஊற வச்சு நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஹேர் க்ரோத்துக்கும் நல்லாயிருக்கும். இதில் நிறைய மூலிகை இங்கே போட்டிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுவும் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாங்க வாங்கினேன். விலையும் எல்லாம் ரீசனபிளாக தான் இருக்குது. இது வந்து ஒரு சூரணங்க. இதுக்கு இதோட ப்ரைஸ் எனக்கு அவ்வளோவா தெரியலங்க. இது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் டப்பாங்க. இதுவும் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து சாம்பிராணி ஏற்றிக்கலாங்க. பெருசாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கினேங்க. ரொம்ப நல்லா அழகாக இருந்தது, பெருசாகவும் இருந்தது. நம்ம பூஜை ரூமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வாசலையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிச்சன் வாசனையாக இருக்கணுன்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. முடக்கத்தான் வந்து ஊறுகாய் வாங்கினாங்க. இது எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது, எலும்பு ஜாயின்ட்ஸ்க்கெலாம் நல்லது. அதே மாதிரி பூண்டு ஊறுகாய், இதுவும் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, உடம்புக்கு நல்லது. பிரண்டை ஊ ஊறுகாய் வாங்கினேங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, போன்ஸுக்கு ரொம்ப நல்லதுங்க, போன்ஸ் ஜாயின்ட்ஸ்க்கெல்லாம். எல்லாராலையும் வீட்டில் இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, இருந்தாலும் யார் பண்ணாங்களோ வாங்கினா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இது உழவர் அப்பளம்னு விற்றாங்கங்க. அஞ்சு பேக்கெட் அப்பளம், அப்புறம் ஒரு பே அந்த ஒரு டப்பா பெருங்காயம் இதுக்கு தாங்க கொடுத்தாங்க. இது எல்லாமே சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க வாங்கினாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.